Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு பிரம்ம முகூர்த்தத்தோட இரண்டாவது நாள். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேசுவோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நேற்று கொடுத்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட முதல் நாளில் சொல்லியிருந்தேன். ஒரு ஐயர் சொல்லியிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த பூஜையை மட்டும் இந்த மாதிரி செய்யுங்க போதும் அப்படின்னு. இது நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. ஆனால் ஒரு ஐயர் சொல்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு தான் நிறைய இந்த ஆன்மீகத்தை பற்றி அதிகமாக தெரியும். நாம் வந்து கற்றுக்குட்டி தான், அவங்கக்கிட்ட இருந்து சில விஷயங்களை நாம் வந்து கற்றுக்குறோம். கற்றுக்கிட்டு அது போல் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் ஐயர் அப்படிங்கிறவங்க அவங்க குழந்தையிலிருந்தே அந்த ஆன்மீகத்தை பற்றியே தெரிஞ்சிட்டு வருவாங்க. அதுவும் ஐயர்னா ஒரு சாதாரண ஐயர் இல்லை, அவர் ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஐயர். பெரிய ஐயர்னா உடம்புல இல்லை. ஏன்னா நேற்றே வந்து வீடு மாதிரி ஒரு வீடு கட்ட போகிறேன்னு சொன்னதுக்கே ஒரு ரெண்டு சகோதரி வந்து பயங்கரமாக காமெடி பண்ணியிருந்தீங்க. அது என்ன வீடு மாதிரி ஒரு வீடு அப்படின்ட்டு. அது மாதிரி ஐயர் மாதிரி வந்து ஒரு ஐயர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து பெரிய ஐயர்னா அவங்கள பார்த்தாவே தெரியும், இவங்க வந்து ஆன்மீகம் வந்து இவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது. அப்படி அந்த ஐயர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு நினைக்கக்கூடிய எல்லா சகோதரிகளுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய சகோதரிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு அவ்வளவு ஆசைப்படுவாங்க. ஆனால் என்ன அப்படின்னா இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியில் போய் அந்த நேரத்தில் 3 மணிலேருந்து 5:30 மணிக்கு உள்ள நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டு இந்த வேலைகள்லாம் செய்கிறதுக்கு பயந்துக்கிட்டே முக்கால்வாசி பேர் எந்திரிக்க மாட்டாங்க. அப்படி அவர் சொன்ன அந்த விதம் வந்து எனக்கு அவ்வளவு பிடிச்சிருந்தது. இவ்வளவுதானா பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. உண்மையாலுமே இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏதோ ஒரு தெய்வம் தான் அவருடைய வீடியோவை நான் இது வரைக்கும் அவருடைய வீடியோ நான் பார்த்ததில்லை. ஆனால் நேற்று நான் வந்து யதார்த்தமாக அப்படி பார்த்துட்டே வரும்போது அவருடைய வீடியோ வந்திருந்தது. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது அவர் இந்த விஷயங்களை நிறைய பேசியிருந்தார். அப்படி வெளியவே போகாமல், வீட்டை விட்டு வெளியவே போகாமல் நம்ம வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யலாம். குளிக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படி வந்து சொல்லியிருந்தாங்க இந்த பூஜைக்கு. ஓகே, நான் ரொம்ப வந்து சஸ்பென்ஸ் வச்சு பேச விரும்பலை. நம்ம அப்படியே நான் வந்து சொன்ன விஷயங்களை நான் வந்து சொல்கிறேன். அந்த ஐயர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 4 மணிக்கு நீங்கள் வந்து 4 மணிலேருந்து 4:30க்குள்ளே நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்ய ஆரம்பிங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்கிறதுக்கு அவர் சொன்ன விதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷமே போதும்.
நாம் வந்து பூஜையை செஞ்சிடலாம். எப்படிக்கா வாசல் தெளிக்காமல் கோலம் போடாமல் எதுவுமே செய்யாமல் எப்படி 5 நிமிஷத்தில் நம்ம வந்து பூஜையை முடிக்கிறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நானும் அப்படி தான் யோசித்தேன். அதே மாதிரி நானும் ஒரு நாள் நாம் வந்து வீடியோ கொடுக்குறோம், கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத நான் அப்படியே வீடியோவாகவே நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, காலையில் 4 மணிலேருந்து 4:30க்கு உள்ள அந்த டயத்தில் வந்து அந்த 33 கோடி தேவர்களும் உலா வரக்கூடிய அந்த நேரம், பிரம்மனே வந்து பூமிக்கு வந்து இறங்கி வரக்கூடிய அந்த நேரத்தில் பிரம்ம பூஜை நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம செய்யும்போது பிரம்மனே நேரடியாக வந்து நம்மளுக்கு வந்து அருள் கொடுப்பாராமா. அப்போது அந்த டயத்தில் நம்ம எந்திரிச்சு நம்ம என்ன பண்ணுவோம், நாம் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துட்டு வந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறக்குள்ளேயும் வாசல் தெளித்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூஜைகளை ஆரம்பிப்போம். ஆனால் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்கள் வந்து வாசல் தெளிக்க வேண்டாம், கோலம் போட வேண்டாம், கதவையே திறக்க வேண்டாம், காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு கைகால் முகம் வந்து நம்ம முட்டி கை இருக்குல்ல, முட்டியிலேருந்து கை விரல் நுனி வரைக்கும் நல்லா கைகால் முகத்தை கழுவிக்கோங்க, குளிக்க தேவையில்லைன்ட்டாங்க. குளிக்க தேவையில்லை, கைகால் முகத்தை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நெத்தியில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, இப்போ நம்ம முதல் நாள் சுவாமி படத்துக்கு பூவெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பூவெல்லாம் அப்படியே இருக்கும்ல, அதை கூட எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. அந்த பூவெல்லாம் கூட நாம் என்ன பண்ணுவோம், ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி வாடிய பூக்கள் எல்லாத்தையுமே எடுத்துருவோம். ஆனால் அவர் சொன்ன விதம், இந்த தீபமே வந்து பஞ்சபூதங்களுக்கு ஏற்றக்கூடிய இந்த தீபந்தான். அப்போ எல்லா தெய்வங்களுமே வந்து உலாவரி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சுவாமி படம் எதையுமே நம்ம தொடவே கூடாதாம்மா. நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே கையால் ப்ரஷ் பண்ணிவிட்டு கையால் முகத்தை கழுவிட்டு ஒரு அகல் விளக்கு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிகிட்டே இருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் அல்லது ஒரு அரை மணி நேரம் அப்படியே உட்காந்துக்கு சொல்கிறாரு. அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக அது நடக்கும், செஞ்சு பாருங்க அப்படின்னு அவர் வந்து அவ்வளோ ஆணித்தரமாக அந்த ஐயர் வந்து சொன்னாங்க. இது வந்து உண்மையாலுமே நிறைய பெண்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லாருமே பயந்துக்கிட்டு தான் நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு யோசிக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் சொன்ன விதத்தை சொல்கிறேன் பாருங்க. இப்போது ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் வந்து எரியட்டும். அரை மணி நேரம் அல்லது ஒரு 1/4 மணி நேரம் அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு நம்ம ஓம் அப்படின்னு நல்லா அடி வயிற்றுலேருந்து ஓம் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அப்படியே நம்ம தியானம் பண்ணுற மாதிரி அந்த தீபத்துக்கு முன்னாடியே உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் உட்காந்து உங்களுடைய வேண்டுதலெல்லாம் வேண்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த தீபத்தை வந்து மலையேத்திர சொல்கிறாரு. தீபம் எரியக்கூடாது, மலையேற்றிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் போய் வெளியே வாசலில் போயிட்டு கோலம் போடலாம், வாசல் தெளிக்கலாம், கோலம் போடலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கை நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஆனால் தீபம் எரிஞ்சிட்டு இருக்கையில் வாசல் தெளிக்கக்கூடாது.
கோலம் போடக்கூடாது. தீபத்தை மலையேற்றிட்டு நீங்கள் செஞ்சுட்டு மறுபடி வந்து நம்ம எப்போதும் தீபம் ஏற்றி வைப்போம் இல்லையா பூஜை அறையில், அது மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஐயர் சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது அந்த வீடியோ. ஏன் அப்படின்னா நானே கூட சில நேரங்களில் வெளியில் போகிறதுக்கு ஒரு பயமாகவும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வாசல் தெளித்து கோலம் போட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம உள்ளே போகிறக்குள்ளேயுமே மணி வந்து 5 மணி 5:30 ஆயிரும். அதுக்கப்புறம் தான் தீபம் வைக்கிற மாதிரியே வந்து சில டைம் இருக்குது. ஏன்னா அன்டைமில் எழுந்திரிச்சு வெளியில் போக முடியல. அதனால நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டுட்டு கூட நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்துடலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக போடுறக்கே இருந்தாலும் பயம் இருந்துட்டு தான் இருக்குது. அதனால இது மாதிரி காலையில் எந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு கைகால் முகத்தை கழுவிட்டு நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி பூஜை அறையில் வச்சுட்டு எந்த சுவாமி படத்துக்கு பூவோ எதுவுமே வைக்க வேண்டாம்னு சொன்னார். பூ வைக்கிறதோ இல்லை முதல் நாள் நீங்கள் வச்ச பூவை எடுக்கவோ எந்த ஒரு இதுவுமே வேண்டாம். தீபம் மட்டும் ஏற்றிட்டு அப்படியே பூஜை அறையாக இருந்தால் பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. இல்லை தனியாக நீங்கள் ஹாலில் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஹாலில் வந்து அப்படியே அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து நம்மளுடைய வேண்டுதல் எது கேட்டாலும் அது நடக்கும் அப்படின்னு ஆணித்தரமாக அந்த ஐயர் வந்து சொல்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சவங்களுக்கே நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. அது எல்லாருக்குமே வந்து கண் கூட நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் அந்த ஐயர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எந்த தடை இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு அந்த ஐயர் சொன்னாங்க. இந்த பதிவு எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. இதை எல்லா பெண்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா நான்வெஜ் சாப்பிட்டோம் அடுத்த நாள் காலையில் குளிக்கணுமா அப்படின்ட்டு. அது வந்து சில பேருடைய மனசை பொறுத்தது. இப்போ நீங்கள் குளிக்கணும்னு இதுக்கு வந்து தோஷம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு எந்த ஒரு தோஷமுமே இல்லை. ஆனால் நேற்று ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருந்தோம் அப்படின்னா குளிக்க தேவையில்லையா அப்படின்னா. கண்டிப்பாக நம்ம குளிக்கணும்ப்பா, அதெல்லாம் நம்ம வந்து செய்யவே கூடாது. அப்படி செய்கிறக்கும் நம்மளுக்கு வந்து மனசும் ஒத்து வராது இல்லையா, அதை நம்ம செய்யவே கூடாது. என்னதான் நம்ம வந்து ஒருத்தர் சொன்னாலுமே நாம் நம்மளுடைய லைஃப்பில் எதை கற்றுக்கிட்டு வந்தோமோ அதை செய்யுங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத விட எப்போதும் செய்கிறத செஞ்சுட்டு மனசு நிம்மதியாக இருந்துக்கலாம். அதனால குளிச்சுட்டு செய்யுங்க. அது மாதிரி நான்வெஜ்ஜு சாப்பிட்டோம் அப்படின்னா இப்போ நைட்டு சாப்பிட்றோம், காலைல தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு குளிக்க தேவையில்லை. நீங்கள் கைகால் முகத்தை மட்டும் கழுவிட்டு இந்த பூஜையை வந்து செய்யுங்க. மெயினாக எதுவுமே இல்லை, சாம்பிராணி கூட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். தீபம் மட்டும் ஏற்றி வச்சு அந்த தீபத்துக்கிட்ட ஓம் ஓம் ஓம்னு சொல்லணும். இல்லை அப்படின்னா நீங்கள் டிவியில் கூட இப்போல்லாம் நிறைய இருக்குது இல்லையா, அந்த ஓம்ங்கிற வார்த்தை சொல்கிற மாதிரி, அது மாதிரி அந்த மந்திரத்தை கூட போட்டு விட்டுட்டு நாமளும் சேர்ந்து சொல்லிவிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் அப்படிங்கிற பெண்களுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் இல்லையா. நம்ம பல்லு விளக்கி கைகால் முகம் கழுவிட்டு வந்து தீபம் ஏற்ற போகிறோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். இந்த 5 நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த பூஜையை செய்யலாம். நம்மளுடைய வேண்டுதலை வந்து உடனே நிறைவேற்றக்கூடிய அந்த டயத்தில் 4 மணிக்கு எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம், ஒரு 4:10 கூட நம்ம வந்து தீபத்தை ஏற்றிட்டு உட்காந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் 6 மணிக்கு நம்ம வாசல் தெளிப்போம், கோலம் போடுவோம், இந்த வேலைகள்லாம் செய்வோம் இல்லையா? அப்போ கூட நம்ம இது மாதிரி மற்ற வேலைகளை அந்த தீபத்தை மலையேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இது வந்து யாரும் கேட்டிருக்க மாட்டீங்க அப்படின்னு தான் நானும் நம்புகிறேன். உண்மைதான். அவர் சொன்னது என்ன அப்படின்னா, பிரபஞ்சத்துக்கு தான் அந்த தீபம் ஏற்றுறோம். இதுக்கு நம்ம வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றி வைக்கணும், வாசல் ஃபுல்லாக தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு இல்லை. தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா நேர்மறை ஆற்றல் வந்து வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். பஞ்சபூதங்களுக்கு 5 தீபம் ஏற்றுறோம். இப்போ நீங்கள் வந்து 5 தீபமும் ஏற்றலாம், இல்லை அப்படின்னா ஒரே தீபம் ஏற்றி வச்சு உட்காந்துக்கலாம், அவ்வளோதான். தியானம் பண்ண சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக உட்காந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து அப்படியே எல்லா தெய்வங்களையும் கண் முன்னாடி கொண்டாந்து நிறுத்திட்டு அமைதியாக உட்காந்து உங்களுடைய வேண்டுதலை கேளுங்க அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறாங்க. அதனால் இனி வந்து கவலைப்படாதீங்க. நம்ம இது மாதிரி நேரத்தில் எந்திரிச்சு கோலம் போட முடியாது, வாசல் கூட்ட முடியாது, பெருக்க முடியாது, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். நானுமே பார்த்தீங்கன்னா இதை நான் உங்களுக்கு வீடியோவே நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவாக நான் ஒரு பதிவாகவே நான் கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சது மாதிரி இருந்தது. ஏன் அப்படின்னா நான் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ வெளியில் வாசல் தெளிச்சுட்டு நிலைவாசல்லாம் கூட்டி தெளித்து மறுபடியும் மாப் போட்டு விட்டுட்டு துளசி மாடத்துக்கிட்ட வந்து தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் அங்கே கோலம் போட்டு அப்புறம் வெளியில் வாசல் தெளித்து கூட்டி அங்கே கோலம் போட்டு எனக்கு இந்த வேலையெல்லாம் முடித்து வர்றக்கே பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுது. 4 மணிக்கே எந்திரிச்சாலும் 5 மணி ஆயிடுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதை விட அதிகாலையில் நம்ம எந்திரிக்கிறது பயமாகவும் இருக்குது. அப்போ இந்த விஷயம் நம்மளுக்கு என்ன, இந்த பூஜையினுடைய முக்கிய கரு என்ன, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம தீபத்தை ஏற்றிடணும், தெய்வங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும். அப்படிங்கிறப்ப இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஓகேவா? ஓகே, நான் சொன்ன விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லிட்டேன். இது நல்ல ஒரு பதிவு, இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். எல்லாருமே வாழ்க்கையில் இந்த கடன் பிரச்சனை இதெல்லாம் தீரணும், எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ நல்ல விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே தடைப்பட்டு அப்படியே நிற்கிது இல்லையா? அது எல்லாமே வெற்றிகரமாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் அது பாட்டுக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த பூஜை வந்து அவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணும். அதனால் கண்டிப்பாக தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. இனிமேல் நான் இது மாதிரி தான் நான் பூஜை செய்ய போகிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை இது மாதிரி தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் நான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுலையும் நான் இருக்கேன். கண்டிப்பாக இனி அது மாதிரி தான் நான் இருக்க போகிறேன். ஏன்னா எனக்கு தேவை நான் நினைக்கிற காரியம் நடக்கணும். அதனால் அந்த நேரத்தில் என்னுடைய வேண்டுதலை நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் அது மாதிரி தான் செய்வேன். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் கொடுத்த வீடியோவில் ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க. சகோதரின்னு சொல்கிறத விட அவங்க என்னை விட ஏஜ் மூத்தவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல. அவங்களுடைய ஐடி நேம் வந்து சித்தார்த் அப்படிங்கிற ஒரு ஐடி நேம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 100 பேர் பூஜை வீடியோஸ் போட்டாலும்ப்பா உங்கள் வீடியோ பார்க்குற ஒரு ஹாப்பினஸ் வரலப்பா. நீங்கள் சொல்லுறது உண்மைதான்ப்பா. யூடியூப்பில் யூஸ் வீடியோ நிறைய வருதுப்பா. அதாவது உங்களுடைய வீடியோ மாதிரி நிறைய வருது. வியூவர்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க. பட் யூஸ்ஃபுல் வீடியோஸு வியூவர்ஸுக்கு கம்மி தான்ப்பா. நானும் ஒன்ஸ் அப்பான் டைமில் யூடியூப் ஆரம்பித்தேன்ப்பா. பட் ரீச் ஆகலை. ஏன்னா காலையில் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, காப்பிரைட் வராமல் வீடியோ எப்படி கொடுக்கணும், இதுக்கு நம்ம எப்படியெல்லாம் பாடுபடணும் அப்படிங்கிறத பற்றி காலையில் வீடியோவில் சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். அவங்க அதை பார்த்துட்டு ஃபுல்லாக அந்த வீடியோஸில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னு கேட்டுட்டு அவங்க அவங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லியிருக்காங்க. ஆகலை. ஆல்சோ ஒர்க் பார்க்குறேன், ஒர்க் பக்கம் போயிட்டேன். அதாவது அவங்க யூடியூப் சேனல் ஆரம்பித்து அது ஒர்க் ஆகலை. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒர்க் பக்கம் போயிட்டேன். 3 இயர்ஸ் இருக்கும் ட்ரை பண்ணலப்பா. நான் வந்து திண்டுக்கல் தான். இப்போ ஒர்க் போக முடியாத சூழ்நிலை. இன்கமுக்கு பண்ணுறது நோ ஐடியாஸ்பா. லைஃப் கண்டிப்பாக சாதிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் கேவலமாக பேசினவங்க முன்னாடி நல்லா வளரணும், வாழணும், வாழ்க்கை விரக்தியும் இருக்குது. சாரி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேவலமாக பேசுகிறவங்க முன்னாடி நல்லா வாழணுங்கிற வைராக்கியம் இருக்குது. பட் என்ன பண்ணனு தெரியல. உங்களால் என் முருகனுக்கு சமமாக நினச்சி கேட்குறேன்ப்பா. எனி ஐடியா சொல்லுங்கப்பா, வெயிட் பண்ணுறேன். என் மெசேஜுக்கு நீங்கள் வீடியோவில் பதில் சொல்கிறதே இல்லைப்பா, ப்ளீஸ் உங்கள் பதிலுக்கு வெயிட் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சித்தார்த் அப்படிங்கிற அம்மா. நம்ம வந்து நம்மளுடைய நாம் என்ன நினப்போம் அப்படின்னா, பெண்கள் எல்லாருமே நம்மளுடைய சொந்த முயற்சியில் சொந்த காலில் நின்று நாம் ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் அது வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ரொம்ப மனநிறைவை கொடுக்கும், ஒரு மாதிரி ஒரு கம்பீரத்தை கொடுக்கும். நாம் வந்து சேலரி எடுத்து நாமளே அதை செலவு பண்ணாலுமே அப்படி தான் இருக்கும், இல்லை குடும்பத்துக்கு செலவு பண்ணாலும் அப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 3 வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ போடலைன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ, ஒரு கோலம் போடுறது இன்ட்ரெஸ்ட்னால் நீங்கள் அதை செய்யலாம்.
இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதை வந்து நீங்கள் வீடியோவாக கொடுக்கலாம். அதுக்காக நீங்கள் யூடியூப் மட்டும் தான் செய்யுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுடைய ஹெல்த் இஷ்யூவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே வெளியே போக தேவையில்லை. வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே ஒரு பெண்களால் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னா எங்கேயுமே போகாமல் நம்ம இந்த 4 சுவத்துக்குள்ளே இருந்துட்டு நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். யாரோட சம்மந்தமும் இல்லாமல், யாரோட ஆர்டரும் இல்லாமல். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துட்டு நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஃப்ரம் ஒர்க்கெல்லாம் செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி இருந்தால் கூட அதில் சில ஆர்டர்கள் இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க, இந்த டயத்துக்குள்ளே செஞ்சு கொடுங்க அப்படின்லாம் இருக்கும். இது வந்து நாம தான் ஓனர், நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வீடியோவாக பிரதிபலிக்கும் இல்லையா? அதான் நம்ம இஷ்டம்தான் இது. அதனால உங்களுக்கு வெளியில் போக முடியல, வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த யூடியூப் வந்து நல்ல ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக ரீச் ஆவீங்க. நீங்கள் வந்து இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டேன், ஆனால் இப்போ அது வந்து ரீச் ஆகாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, நான் காலையிலேயே சொன்னது தான். நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே எதுவுமே ரீச் ஆகாது. ஆனால் விடாமுயற்சியாக நம்ம தினமுமே வீடியோ கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 2 வீடியோ கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரே வீடியோ கொடுக்கலாம். வீடியோ கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் அந்த வீடியோ வந்து ரீச் ஆகும், மக்களுக்கு போய் சேரும். இப்போ நான்லாம் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு. இந்த 4 வருஷத்தில் 1.5 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கரெக்டாக கொடுத்தேன். ஒரு வருஷம் வந்து நான் வீடு கட்டினதுனால என்னால் வீடியோ கொடுக்க முடியாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னால் கொடுக்கவே முடியல. திரும்ப நான் வந்து அந்த ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் வந்து ரன் பண்ணேன். அப்படி நான் வந்து விடாமுயற்சியாக நான் வந்து செஞ்சேன். அப்போ மானிட்டேஷன்லாம் ஆகலை, எதுவுமே ஆகலை. 3000 சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க அப்போல்லாம். ஆனாலும் ஒரு விடாமுயற்சி, நாம் இதை செய்யணும் செய்யணுன்ட்டு இந்த இதை வந்து செஞ்சேன். இன்னொன்று நம்மளுக்கு நிறைய மோட்டிவேட்டாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நிறைய யூடியூபர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து யூடியூப்பில் இவ்வளோ சேல்ரி வாங்கினேன், இவ்வளோ சேல்ரி வாங்கினேன் அப்படின்ட்டு. காசு தான் நம்மளுடைய வாழ்க்கை இல்லை. ஆனால் காசு இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கையே இல்லை. அதனால அந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா வியூஸ் போகலையே அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து சோர்ந்து போகக்கூடிய எல்லா யூடியூபர்ஸுமே ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி ஆரம்பித்தவங்களா இருக்கட்டும், நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பாருங்கள். நான் யூடியூப்பில் இவ்வளோ பணம் வந்து சேல்ரி வந்து ரன் பண்ணேன், எனக்கு வந்து பணம் வந்துருச்சு, சேல்ரி வந்துருச்சு அப்படின்னு வீடியோ கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுடைய வீடியோஸை பாருங்கள். அது நம்மளுக்கு பயங்கர ஒரு மோட்டிவேட் இருக்கும். நாமளும் சம்பாதிச்சிருவோம் ஒரு நாள், நம்மளுக்கும் வந்து பணம் வரும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேட் வரும். ஏன் அப்படின்னா நான் அப்படி தான் பார்த்துக்கிட்டேன். நான் சோர்ந்து போயிருக்கக்கூடிய டயத்தில், எனக்கு வியூஸ் எல்லாம் போகாத அந்த டயத்தில், என்னடா எல்லாருக்கும் போகுது நம்மளுக்கு போகிறதே இல்லை, நம்ம எப்போ வெளியில் தெரிய போகிறோம் அப்படியெல்லாம் சோர்ந்து போயிருக்கக்கூடிய அந்த டயங்களில் அது மாதிரி வீடியோஸ் நான் நிறைய பார்த்துட்டே இருப்பேன், கேட்டுகிட்டே இருப்பேன். அப்படிங்கிறப்போ நாம் ஒரு நாள் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தில் தான் நான் வந்து ரன் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்குமே இங்கிலீஷ் நாலேஜ் எல்லாம் கிடையாது, தமிழ்லேயே வந்து தரிகணத்தான் தான்.
அதனால் இருக்கிறத வச்சு தெரிஞ்சதை வச்சு பேசி தான் நான் வந்து வீடியோ கொடுத்துட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த ஆன்மீகங்கிறது அவ்வளோ பிடிக்கும். அது அப்படியே வந்து அப்பா கிட்ட இருந்தே வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அது அப்படியே பிளட்டில் ஊர்னது. அதனால எனக்கு அவ்வளோ பிடிக்கும். தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் நான் வீடியோவில் சொல்கிறேன். தெரியாத விஷயங்களை தெரிஞ்சு இது சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய என்ன சொல்லுவாங்க அவங்க, ஆன்மீகவாளர் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதுபடியே நான் வந்து உண்மையாக ரொம்ப ஹானஸ்ட்டாக நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். அது எனக்கு ரொம்ப மனநிறைவு கொடுக்குது. எந்த ஒரு பயத்தை கொடுக்கறதில்ல. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குது இந்த மாதிரி எனக்கு வீடியோ கொடுக்குறதுக்கு. வீடு ரொம்ப மங்களகரமாக இருக்குது. வீட்டை பார்க்குறப்பவே ஒரு கோவில் மாதிரி என் வீடு இருக்கிறப்ப எனக்கு அதுவே வந்து என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்குது. அது போக முதல் வந்து பார்த்தீங்க கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் அப்படின்னா என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃபேமிலி. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் என்னை வந்து ஓட வச்சுக்கிட்டே இருக்கும். நான் சோம்பேறித்தனமாக போய் சரிப்போ இன்னைக்கு வீடியோ கொடுக்க வேண்டாம் நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போய் படுத்தாலுமே அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவங்க கேட்கக்கூடிய கமெண்ட்ஸில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு டவுட்டுகள் இது வந்து என்னை வந்து ஓட வச்சுக்கிட்டே இருக்கும். அவங்களுக்காக நம்ம பதில் சொல்லணும், அவங்களுக்காக வீடியோ கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்காகவே நம்ம வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து உருவாக்கும் இந்த யூடியூப். அது வந்து நாம் சம்பாரித்து அவங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு மோட்டிவேட்டுங்கிறது சோர்ந்து போய் இருக்கிறவங்களை கூட நம்மளை தூக்கி எந்திரிச்சு வேகமாக ஓட வைக்கும். அதனால தான் வந்து எப்போதுமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபரை வந்து நாம் வந்து கடவுளுக்கு நிகராக நினைக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து நினைப்பேன். யாரையுமே உதாசீனப்படுத்தவோ இல்லை அவங்க தப்பான கமெண்ட்ஸ் போட்டிருந்தா கூட நாம் அதை கண்டும் காணாத மாதிரி தான் போகணும். யூடியூப்பை பொறுத்தவரை நிறைய மன உளைச்சல் வரும், தேவையில்லாத விஷயங்களை கொண்டு போய் தள்ளும். எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நம்மளுடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். அப்படி நாம் போகும்போது நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஜெயிப்போம், நிச்சயம் அது வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு காலையில் தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னோடய பூஜையை நான் வந்து முடிச்சிருவேன். நம்ம வீடு கதவு திறந்து வைக்க வேண்டாம், ஜன்னலை மட்டும் திறந்து வச்சுருங்க. நம்மளுடைய ஹால்லையோ இல்லை பூஜை அறையிலையோ இல்லை கிச்சனில் கூட நீங்கள் சாமி ஃபோட்டோவோ சாமி அறையோ இருந்தது அப்படின்னா கூட நம்ம அங்கே தீபத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கலாம். அதில் 3 தீபம் ஏற்றினாலும் சரி, 5 தீபம் ஒரு தீபம் ஏற்றினாலும் சரி, 5 தீபம் ஏற்றினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். இருந்தாலும் பஞ்சபூதத்துக்கு 5 பூதம் ஏற்றி வழிபாடு செய்வதுதான் ரொம்ப சிறப்பு. அதனால 5 தீபமே ஏற்றுங்க. ஏன்னா நான் தான் செய்ய போகிறேன். அதனால நாளைக்கு நான் 4 மணிக்கே எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு 5 மணி வரைக்கும் நான் அப்படியே அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்கார போகிறேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னோடய வேலைகளை வந்து தீபத்தை மலை ஏற்றிட்டு வாசல் கூட்டுறது, தெளிக்கிறது, அதுக்கப்புறம் கோலம் போட்டுட்டு எப்போதும் போல் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றிக்கலாம். அதே போல் ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு காலையில் நேரத்தில் தூங்கலாமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
அதாவது 9 மணிக்கு மேலே தூங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக தூங்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது அந்த டைம் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை தான் அது. அதை நாம் வந்து நம்மளுக்கு எப்படியெல்லாம் இருக்க தோணுதோ அப்படியெல்லாம் இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் தீபம் இப்போ நானுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக காலையில் தீபம் வைக்கிறேன், தீபம் எரிஞ்சிட்டே தானே இருக்குது. அதுக்காக நான் தூங்காமலா இருக்கேன்? எப்போதும் அணையா தீபம் பூஜை அறையில் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளுக்கு ரெஸ்ட் எடுக்கணும் நம்ம உடம்பு சொன்னுச்சு அப்படின்னா நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்து செயல்பட முடியும். அதனால உடம்பையும் ரொம்ப வந்து கவனமாக பார்த்துக்கணும். இப்போது தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. அழகாக வாசலில் மங்களகரமாக கோலம் போட்டு தீபம் ஏற்றி, துளசி மாடத்துக்கிட்ட எல்லாம் கோலம் போட்டு தீபம் ஏற்றி, வெளியில எல்லாம் வந்து சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டுட்டு அப்படியே பூஜை அறைக்கு வந்துட்டேன். இப்போது நேற்று வந்து இந்த பூஜை அறையில் வந்து அழகாக வந்து கோலமெல்லாம் போட்டு உங்களுக்கு வீடியோ கொடுத்துருந்தேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பூஜையுடைய நிலைவாசலில் அழகாக வந்து பெயிண்டில் வந்து பெயிண்ட் பண்ணி கோலம் போட்டிருப்பேன், அதையுமே பார்க்காதவங்க பாருங்கள். நிறைய விஷயங்கள் அதில் பேசியிருப்பேன். பெயிண்ட் பண்ணால் அதை மட்டும் பண்ணியிருக்க மாட்டேன், அதில் வேறு விஷயங்கள் நிறைய உங்களுக்கு டவுட்டான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே பதில் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தெய்வங்களையும் நேற்று எடுத்து வச்சுட்டு எல்லா தெய்வத்துக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி அப்படியே பீடத்தில் அமர்த்தின மாதிரி அமர்த்தி வச்சுட்டேன். வச்சுட்டு காலையில் எனக்கு பூஜை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப மனநிறைவாக என்னோடய பூஜை வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். விளக்கெல்லாம் வந்து எல்லா விளக்கும் நான் விளக்குறக்காக அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதனால் பிரம்ம முகூர்த்த பூஜை தீபம் ஏற்றுறக்காக அந்த 5 விளக்கு வந்து ஏற்றிட்டேன். அந்த கலச விளக்கு வந்து 5 ஏற்றிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் அப்படியே அந்த கலச விளக்குலேயே ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சாம்பிராணி ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் உள்ளே அப்படியே அமர்ந்திருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறைய வேலைகள் செஞ்சேன், செடிகள்லாம் வச்சேன். அதுக்கப்புறம் செஞ்ச வேலைகள் எல்லாமே அடுத்த விலாகாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா ஃபுல்லாக நான் வந்து இதில் கொடுத்து பார்த்தேன், 1 மணி நேரம் வந்து விலாக் போச்சு. 1 மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால சரி அதெல்லாம் வேண்டாம். இதுக்கப்புறம் நான் செஞ்சது சங்குப்பூட்டி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சுட்டு செடிகள்லாம் வச்சேன். நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாமே அதில் செஞ்சுருப்பேன். அதே போக உங்களுடைய டவுட்டுமே நீ நிறைய கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதிலுமே நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸே எனக்கு அவ்வளோ மோட்டிவேட்டாக இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸ் வரக்கூடிய அத்தனை கமெண்ட்ஸுமே பாசிட்டிவிட்டி கமெண்ட்ஸாக வரும்போது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே போல் காலையில் நான் கொடுத்த வீடியோஸில் வந்து அந்த பூஜை அறையில் பெயிண்ட் பண்ணி கோலம் போட்டிருப்போம்ல, நிலைவாசலெல்லாம் அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. கோவில்லே பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நானுமே எல்லா கோவில்லையும் பார்த்தேன். பெயிண்ட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிலைவாசலை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான். அதை வந்து ரொம்ப மங்களகரமாக மஞ்சளில் பெயிண்ட் அடித்து வச்சுக்கிறோம், அவ்வளோதான். நாம் எப்போதும் போல் நிலைவாசலில் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். முதல்ல வந்து தண்ணி தொட்டு தான் வந்து அப்படியே தேய்ச்சி விடுவேன். இப்போ தண்ணி ஊற்றினாலுமே அது வந்து அந்த உட்டு வந்து எதுவுமே ஆகாது. நிலைவாசல் வந்து கோவில் கருவறைக்குள்ளே உள்ள தெய்வம் மாதிரி, அதை வந்து எப்போதுமே நம்ம ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அதுக்காக ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுருக்கேன். இனி அடுத்து வந்து நம்மளுடைய முன்வாசல் நிலைவாசலில் செய்யணும். அதே மாதிரி அதையும் நான் செய்யும்போது அதில் நான் அழகாக விதவிதமாக கோலம் போடுறதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவாக நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா ஒரே டைமில் என்னால் எல்லாமே செய்ய முடியல. ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான, பெண்களுக்கு தேவையான ஒவ்வொரு வேலைகளும் தான் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக வரும். கண்டிப்பாக இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நான் சொன்ன விஷயங்களை வந்து எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு வந்து கேட்கக்கூடிய கமெண்ட்ஸே அதுவாக தான் இருக்கும். அக்கா என்னால் நேரத்தில் எந்திரிக்க முடியல, உட்கார முடியல, வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்குது, எங்கள் ஏரியாவில் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க இல்லையா? எனக்குமே அதே டவுட்டு இருந்துட்டு தான் இருந்தது. இப்போ வந்து எனக்கு ரொம்ப கிளியராக எதனால இந்த பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். பெரிய வந்து ஆன்மீகவாளர்கள் சொல்கிறது வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் படித்து தான் அவங்க வந்திருப்பாங்க. அதனால் வந்து படித்து தெரிஞ்சு அது மூலியமாக தான் வந்து அதை வந்து சொல்லுவாங்க மக்களுக்கு. இப்போ ஒரு சோசியம் போய் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் அவங்க சொல்கிறத வந்து நம்ம தெய்வ வாக்காக எடுத்து அதுபடி தான் போவோம் இல்லையா? அதனால் வந்து பெரிய பெரிய ஆளுங்க சொல்கிறத வந்து நம்ம வாழ்க்கையில் பின்பற்றலாம். நான் இனி அதை தான் செய்ய போகிறேன். ஏன்னா எனக்குமே வெளியில் போகிறதுக்கு பயமாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஏன்னா வேக வேகமாக செய்கிற மாதிரி இருக்குது. டைம் போகுதே டைம் போகுதேன்னு கொஞ்சம் கூட அதாவது கோலம் போட்டால் கூட நிமிர்ந்து நிற்காத அளவுக்கு வந்து வேகமாக ஓட வேண்டியதாக இருக்குது. இப்போ ரொம்ப மன நிறைவாக எனக்கு என்ன தேவையோ அதுக்கான விடை எனக்கு கிடைச்சது மாதிரி இருக்குது. அந்த பிரம்மனே வந்து நீ இது மாதிரி செய்ய அப்படின்ட்டு தான் அந்த வீடியோவை என் கண்ணுக்கு காட்டியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நாளையிலேருந்து நான் அது மாதிரி தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கை நான் வந்து செய்வேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.